எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு paraman என்ற திரைப்படம் பார்த்தோம். ரொம்ப ஒரு வாழ்வியல் படம். அது ஒரு கதைன்னு சொல்ல முடியாது. இது இது பார்க்குற ஒவ்வொரு ரசிகரும் இது அவங்களோட கதை, இது நம்மளோட கதை, நம்ம மக்களோட கதை. ஏன்னா விவசாயம் இல்லாமல் எந்த மனிதனும் வாழ முடியாது. எல்லா குடும்பத்திலையும் ஒருத்தராக ஒரு விவசாயி இருப்பார். நம்ம குடும்ப உறுப்பினர் வந்து விவசாயியாக இருக்காங்களா முக்கியம் இல்லை, விவசாயம் இல்லாமல் நம்ம இல்லை அப்படிங்கும்போது அவங்க நம்ம குடும்ப உறுப்பினர் தான். அவங்களுடைய வலி, அவங்களுடைய வேதனை, இன்னைக்கு நாட்டில் அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. விவசாயி வந்து இன்னைக்கு ஒரு அனாதை விடப்படுறான். அது வந்து உறவுகளாலும் சரி, அதிகாரிகளாலும் சரி, சட்டத்தாலும் சரி, அரசாங்கத்தாலும் சரி, எல்லாராலையும் இன்னைக்கு அனாதையாக விடப்படுறவன் விவசாயி. அந்த சூழலை, அந்த வேதனையத்தை அந்த படம் வெளிப்படுத்துது. இதில் கதை இயக்குனர் வந்து சபரீஷ் ஒரு சமுதாய சிந்தனையோட, சமுதாய அக்கறையோட, அதனால விவசாயம் மேல அக்கறைன்னு சொல்லலாம். இன்னைக்கு விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு அவங்க நிலத்தை காப்பாற்றுறது, அவங்க தொழிலை காப்பாற்றுறதை விட அவங்க நிலத்தை காப்பாற்றுறது எவ்வளோ போராட்டம், அந்த போராட்டத்தோட பிரதிபலிப்பு அந்த கதை. இதில் வந்து கதாநாயகனாக சூப்பர் குட் சுப்பிரமணியம். இவர் வந்து திரையுலகில் ஏறத்தாழ ஒரு 25-30 வருஷமாக பயணிக்கிறார். ஒரு கதாசிரியராக, இயக்குனராக, பல இயக்குநர்கள் கதை விவாதத்தில் கலந்துக்கிட்டு நிறைய கதைகளை மெருகேற்றி நிறைய வெற்றி இயக்குனர் வெற்றி அடைகிறதுக்கு பக்கத்துணையாக இருந்திருக்காரு. அவர் இயக்குனராக ஆகுங்கிறது அவர் லட்சியம். இன்னைக்கு அவர் ஹீரோ ஆயிட்டார். இதுக்கு முன்னாடி வெள்ளிமலைங்கிற படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தில் விவசாயி அவர் விவசாயி நடிச்சிருக்கிறாரு. விவசாய பயணிக்கும் போது எவ்வளவு எல்லாத்தையும் இழக்கிற சூழ்நிலைகள் அவர் நடிப்பு அற்புதமாக இருக்குது. ஒரு கைதேர்ந்த நடிகராக இதில் தெரிகிறாரு. அந்த சோகமான சீன் எப்பவுமே ஒரு மற்ற சீன் நடிச்சிடலாம், ஒரு சோகமான சீனில் நடித்து ஆடியன்ஸை கண்களை வைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து அண்ணன் பண்ணியிருக்காரு. கிளைமாக்ஸ்லாம் உண்மையிலேயே கண் கலங்க வைக்குது. எல்லா வகையிலும் வசனமும் ஒவ்வொரு சில இடத்துல வசனங்களும் நம்ம மனசை அவ்வளோ பாதிக்குது, அவ்வளோ வலியை உருவாக்குது. கதையாகட்டும் வசனமாகட்டும் திரைக்கதையாகட்டும், டைரக்ஷன் ஆகட்டும், நடித்த நடிகர்கள் வையாபுரில் அவர் வந்து டிஃப்ரெண்ட் நடிச்சிருக்காரு. எப்பவுமே அவர் காமெடியாக பார்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு குணச்சித்திர வேடம் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபஸ்ட்டு குடிகாரனாக இருந்து கிளைமேக்ஸ் அவர் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரமாக வெளிப்படுத்துறாரு. இந்த paraman திரைப்படம் வந்து மக்கள் எல்லாம் பார்க்க வேண்டிய படம். இது வந்து என்ன, இந்த படம் வந்து நம்ம கமர்ஷியலாக டைம் பாஸு பொழுதுபோக்குலாம் இல்லை. இது நம்ம உணரணும். விவசாயிகளை வழியை நம்ம உணரணும். விவசாயிங்கிறவன் இந்த நாட்டில் எவ்வளோ முக்கியங்கிறத உணரணும். அதை உணர்த்துறதா இந்த paraman திரைப்படம். இந்த திரைப்படத்தை மக்களை பார்த்து வெற்றி படமாக்குங்கள். நன்றி, வணக்கம்.
இப்ப இருக்கிற காலத்துல வந்து விவசாயிகள் பத்தி நிறைய பேர் படம் எடுக்கவே மாட்டாங்க. படம் எடுத்தாலும் விவசாய படம் எடுத்தாலும் எல்லாம் வெளிநாட்டுல போய் தான் ஷூட் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, விவசாயிகளை பற்றி வெளிநாட்டில் யாரும் எடுக்கலையே.
இல்ல இல்ல, விவசாய படம் எடுத்தாலும் வெளிநாட்டுல போய் தான் ஷூட் பண்றாங்க. பாட்டா இருந்தாலும் சரி, சாங்கா இருந்தாலும் சரி.
இந்த படம் அப்படி இல்லை. இங்கே சிலது அது வந்து இமேஜினேஷன். நம்ம கற்பனையில் எங்கே வேணாலும் போகலாம், எங்கேயுமே ஆடலாம் பாடலாம். ஆனால் விவசாயத்தை வெளிநாட்டில் பண்ண முடியாது. விவசாயத்தை நம்ம மண்ணில் பண்ண முடியும். நம்ம மண்ணில் தான் விவசாய தொழில் பண்ண முடியும். விவசாயிகள் இங்கே தான் வாழ முடியும். விவசாயி வந்து வேற எங்கேயும் வாழ முடியாது. மற்ற ஒரு டாக்டர் போய் வாழலாம், ஒரு இன்ஜினியர் போய் வாழலாம், ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க இப்போ அங்கே வெளிநாட்டில் வாழலாம், ஒரு ரோடு வேலை பார்க்குறவங்க வாழலாம், எல்லாம் வாழலாம். விவசாயிகள் வந்து நம்ம நாட்டில் வாழ முடியும்.
annamalai வந்து இப்ப வந்து விஜய் சாரையும் சரி, துணை முதல்வரும் சரி பெருசா விமர்சிக்காம போகிற போக்குல பேசிட்டு போறாரு. நிறைய சொல்றாங்க, ஒரு எதிர்கட்சியா வந்து annamalai வந்து 3 மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப டம்மி ஆயிட்டாருன்னு சொல்ல வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் இப்போ தான் வந்து
3 மாசம் அவர் இல்ல, இப்போ வந்து ரொம்ப பேச மாட்டாரு, ஷெட்யூலா பேசுறாரு. முதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு கருத்து முன்வைப்பான்னு சொன்னாங்க.
எல்லாருக்கும் ஆழம் பார்த்தா கால விடணும். இப்போ தான் வந்திருக்காரு. 3 மாதம் வரல, வந்து 3 மாதம் ஆமாம் 3 என்னென்னு தெரிஞ்சுட்டு தான் பண்ணுவாப்புல. அது வந்து இது வந்து paraman திரைப்படத்தோட இது என்ன அரசு தனியாக பேசிக்குவோம். அப்போ இதைத்தான் போடுவீங்க, perarasu காட்டம் சீரியனார் பாஞ்சாருன்ட்டு. இப்போ விவசாயி சப்போர்ட்டாக இருப்போம் இப்போதைக்கு. அண்ணா, ஆமாம், அண்ணா ஹீரோ கதாநாயகன் படத்தின் கதாநாயகன் சூப்பர் சுப்பிரமணியம் அவர்கள் பேசுவார்.
விவசாயத்தை காப்பாற்று.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் இயக்குனர் சங்க செயலாளர் perarasu சார் வந்து படத்தை வந்து பப்ளிக்கில் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக உணர்வுபூர்வமாக உண்மையை படம் பார்த்துட்டு பேசியிருக்காரு. அவர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை உண்மை. அவருக்கு இந்த சமயத்தில் ரொம்ப நன்றி சொல்கிறேன். இப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், வெளிநாட்டில் விவசாயம்னு. வெளிநாட்டில் பல லட்சக்கணக்கான ஏக்கரில் அம்பானி இடம் வாங்கி போட்டிருக்காருதா ஒரு நியூஸ் இருக்குது. ஏன்னா வருங்காலத்தில் விவசாயம் வந்து அரிசி தட்டுப்பாடு, இன்றைக்கி தங்க விலை எப்படியோ அது மாதிரி வருங்காலத்தில் விவசாயம் வந்து அரிசி தட்டுப்பாடு பயங்கரமாக வரும். அதனால் அந்த சமயத்தில் விவசாயம் பண்ணி சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒரு எதிர்காலத்தில் ஒரு நிகழ்வு வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது பசியில் வந்து மனுஷனை மனுஷன் ஒவ்வொருத்தனும் அடிக்கும்போது தான் பசியோட அருமை தெரியும். அப்போ தான் விவசாயத்தோட அருமை தெரியும். அது எதிர்காலத்தோட வளர்ச்சி ஏதோ டெக்னாலஜி என்னன்னு தெரியல. அதை தெரியப்படுத்துறது தான் இந்த படம். உணர்வுபூர்வமான படம். இதில் எல்லா நடிகரும் நல்லா நடிச்சிருக்காங்க. மியூசிக் அற்புதமாக பண்ணியிருக்காரு. இதில் இயக்குனர் சபரி, இதில் இயக்குனர் ஆல்ரெடி கால்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. சின்ன பட்ஜெட்டில் குறுகிய நாட்களில் மக்கள்கிட்ட ரீச் ஆகிற அளவுக்கு ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. நான் இது வரைக்கும் இயக்குனராக இருந்து கடைசியாக நடிகராக என்னை வந்து உருவாக்கியது. நான் முண்டாசுப்பட்டி, பிசாசு, ரஜினி முருகன், காலா, பரியேறும் பெருமாள், இப்போ வெள்ளிமலை இப்படி நடிச்சிட்டு வந்தாங்கன்னா இன்றைக்கி paramanல மெயின் ரோல் நடிச்சிருக்கேன். அது காரணம் இத்தனை வருஷமாக நான் வந்து கதை சொன்னோட பயிற்சி வந்து கதைக்கு எனக்கு யூஸ் ஆகிருக்கு. அதனால் எதுவுமே வேஸ்ட்டுங்கிறது இல்லை. இந்த படத்தை ரிலீஸ் செஞ்ச ஜெனி சார் அவர்களுக்கும் மற்றும் என் படத்தில் பணியாற்றிய அனைத்து டெக்னீஷியனுக்கும் எனக்கு நன்றி. படத்தை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
என்ன விவசாயிலாம் எப்படின்னு காட்டியிருக்கீங்க? ஆனா அந்த கோர்ட்டு ஏன்னா இப்போ இருந்த ஜென்ரேஷன் வந்து தவறாக எடுத்துக்க மாட்டாங்களா?
இது வந்து ஒரு ஒரு மாணவர்களும் ஒரு ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய படம். இப்படி ஒரு இது புத்தகத்தில் படிக்கலாம், நடைமுறை சாத்தியத்தில் இது வந்து படம் பார்க்கும்போது ஆக இவ்வளோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கான்னு பசங்க கற்றுக்கிற ஒரு விஷயம். பாடத்தில் படிக்க வேண்டிய விஷயம் படத்தில் பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்கு பார்க்கும்போது புதுசாக தெரியும். இது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமோ இதெல்லாம் கிடையாது. ஒரு உணர்வு சம்மந்தப்பட்டது. அவனா எல்லாமே வாழ்கிறதே இந்த வயிற்றுக்காக தான் வாழ்கிறோம். அது மக்கள் இன்றைக்கி டெக்னாலஜி பரவிடுச்சுன்னு எதோ சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பசியோட அருமை வந்து வரும்போது தான் விவசாயத்தோட அருமை தெரியும். அதனால் எதுவுமே தப்பாகாது.
கடைசி விவசாய சம்பந்தமா தான் நீங்க படம் பண்றீங்க. இப்ப இருக்கிற ரஜினி கமல்லாம் வந்து ஹீரோ சினிமானா வேற லெவல் பண்றாங்க. நீங்களும் இப்ப வந்து ஹீரோ தான், ஹீரோ ஆயிட்டீங்க சரிங்களா? இப்ப வந்து உங்களை வந்து ஆடியன்ஸ் எப்படி கவர் பண்ணிப்பாங்க, எப்படி புரிஞ்சுப்பாங்க?
அதே ரஜினி சார் வந்து விவசாயத்தை வச்சு படம் எடுத்து பண்ணியிருக்காரு. கமலஹாசன் சாரும் படம் பண்ணியிருக்காங்க. விவசாயத்தை டச் பண்ண விவசாயி எம்ஜிஆரும் டச் பண்ணியிருக்காரு. விவசாயத்தை டச் பண்ணாத ஹீரோக்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே அடிப்படை உணர்வுலேருந்து தான் எல்லா ஹீரோக்களும் வந்திருக்காங்க. அது இப்போ வந்து இந்த இதில் இதய நிலவனுங்கிற ஒரு கதாசிரியர் அவர் அற்புதமாக அவர் கதைக்கு ஒரு மரியாதை கொடுத்து கதாசிரியருக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு. படம் அற்புதமாக இருக்கும். ஆமாம், thank you. படத்தை இணை தயாரிப்பாளர்.